Welcome back to our channel Mrs.Nanthupattan vlogs. Hair fall அதிகமாக இருக்குது, ஹேர் க்ரோத் இல்லை, நிறைய ஸ்ப்ளிட் அண்ட் ப்ராப்ளம் இருக்குது, டேண்ட்ரஃப் இருக்குது, முடி ரொம்ப ரஃப்பாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்களா இருந்தால் கண்ட கெமிக்கல் Shampoo use பண்ணுறதை stop பண்ணிட்டு இந்த நேச்சுரலான ஒரு Shampoo வீட்லேயே ட்ரை பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான ரிசல்ட்ஸ் தரும். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த Shampoo prepare பண்ணுறதுக்கு வெறும் மூணே மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் இருந்தால் போதும். உங்கள் ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஹேர் ரீக்ரோத் ஆகிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதுக்கு முக்கியமான ஃபஸ்ட் இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா இந்த சோப் நட்ஸ், அதாவது பூந்தி கொட்டைன்னு தமிழில் சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஷியக்காய். இது எல்லாமே வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னு நீங்கள் ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணலாம். நான் 2 பேருக்கு செய்கிறது அப்படிங்கிறதுனால வந்து ஒரு 5லேருந்து 6 அளவுக்கு நீங்கள் வந்து சோப் நட் எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக சீயக்காய் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி ஓவர் நைட் அப்படியே வந்து ஊற விட்டுருங்க. அண்ட் நைட்டே வந்து ஒரு குட்டியாக ஒரு 4 பாதாம் பிசின் எடுத்திருக்கேன். இதையும் வந்து தண்ணி சேர்த்து ஊற விட்டுருங்க. பாதாம் பிசின் பார்த்திங்கன்னா ஹேர் நல்லா ஸ்ட்ராங்காக வளர்கிறதுக்கும் ஹேர் நல்லா ஷைனிங் ஆகிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அண்ட் ஹேர் ஃபாலை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி ஹெல்த்தியாக ஹேர் க்ரோ ஆகிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. இந்த பாதாம் பிசினும் இந்த ஷேக்காய் அண்ட் சோப் நட்ஸ் எல்லாத்தையுமே ஓவர் நைட் ஊற வச்சுட்டு மார்னிங் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து ஊறி இருக்கும். ஸோ இந்த மாதிரி கைகளால் அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு நுரை வந்து அந்த ஃபோம் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ நல்லாவே வந்து ஸோ இதில் இருக்கிற அந்த சீடை மட்டும் இப்போ ரிமூவ் பண்ணிவிடுங்க. சோப் நட்ஸ் பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து ஸ்கேப்பில் இருக்கக்கூடிய டேண்ட்ரஃப் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி நல்லா வந்து ஹேரை வந்து டீடாங்கிள் பண்ணுது. அண்ட் ஸ்ப்ளிட் அண்ட் ப்ராப்ளம் இருக்குது, ரொம்ப வெடிப்பு வெடிப்பாக இருக்குது முடி அப்படின்னா அதையும் வந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஷீக்காயும் பார்த்திங்கன்னா ஹேர் வந்து நல்லா வந்து பவுன்சியாக காட்டுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இந்த சோப் நட்ஸ் அண்ட் சீக்காயில் இருக்கக்கூடிய சீடு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி ஊற வச்ச தண்ணியோடய சேர்த்து மிக்சர் ஜாரில் நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிரைண்ட் பண்ணோன்னே மேலே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி ஷாம்பில் வர நுர மாதிரி நல்லா மேலே பொங்கி இருக்கும். ஸோ இதை நீங்கள் டைரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணாலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஒரு கிளாத்து வச்சு நீங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். சின்ன சின்ன கசடுகள் அதில் ஏதாவது இருந்ததுன்னா கூட அது செப்பரேட்டாக வந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி எடுத்ததுக்கு அப்புறமா அதே மிக்சர் ஜாரில் நம்ம ஊற வச்ச பாதாம் பிசனையும் சேர்த்து நம்ம வந்து இப்போ வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த Shampoo பேஸ்ட்டையும் இது கூடயே சேர்த்து நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிங்க அப்படின்னா நல்லா ஸ்மூத்தான டெக்ஸ்டர் கிடைக்கும். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு க்ரீமியாக இருக்குன்னு. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சும் யூஸ் பண்ணலாம். அதை ஸ்டோர் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து பயோ என்சைம் வந்து இதில் வந்து சேர்க்குற மாதிரி இருக்கும். பட் அதை வந்து சேர்த்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லி இனி வரக்கூடிய வீடியோக்குள்ளே நான் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். மோஸ்ட்லி வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறது ரொம்பவே நல்லது. நார்மலாக வந்து நீங்கள் ஹேரில் வந்து ஆயிலெலாம் அப்ளை பண்ணிவிட்டு எப்போதும் வந்து பேக் மாதிரி அப்ளை பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணாலும் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து Shampoo வந்து எப்படி டேரெக்டாக வந்து தலையில் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தேவைப்போம் அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ ரெண்டு மெத்தடில் எது வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இதை வந்து அப்ளை பண்ணி முடித்து ஒரு 10 மினிட்ஸ் வச்சுட்டும் நீங்கள் வாஷ் பண்ணலாம்.
இது வந்து எந்த வித சைட் எஃபெக்ட்டுமே கிடையாது. ஏன்னா இதில் நம்ம எந்த விதமான கெமிக்கல்ஸுமே ஆட் பண்ணல. இது வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ரொம்ப தின்னாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி பேக் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிட்டு நல்லா வந்து காய வச்சதுக்கப்புறம் ஹேர் பார்த்திங்கன்னா ரொம்ப சில்கி அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த பேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இது பார்த்திங்கன்னா என்னோட இன்னொரு பியூட்டி சேனல். இதில் வந்து நிறைய beauty related tips and reviews இந்த மாதிரி நிறைய வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ இந்த சேனலுக்கு கொடுத்த அதே ஆதரவை என்னோட இன்னொரு சேனலுக்கு கொடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். சேனலோட நேம் பார்த்திங்கன்னா ட்ரிஸ்லிங் பியூட்டி கேர். சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.